இல்ல, அந்த இரட்டை இலை வழக்கு கூட இருக்கு இல்லையா, அதை ஏதாவது வேகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இனிமேல் கூட்டணியை அறிவித்த பிறகு ரெட்டலை முடக்கிறோங்கிற இடத்துக்கு போக மாட்டாங்க.
இதோட ரிஃப்ளெக்ஷனா?
ஆனால் அதைத்தான் நான் சொன்னேன், காத்திருந்து இருபத்தெட்டாம் தேதி அது விசாரணை நடக்க போகுது. அமித்ஷா இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறாருன்னு பார்க்கணும். இதே குருமூர்த்தி விட்டு கூட பேசி அவர்கிட்ட என்னன்னு கேளுப்பான்னு கேட்கலாம். ஏன்னா யாரோ ஒருத்தர் மிடில் மேன் இருக்கணும்ல, இல்லாட்டி அண்ணாமலை விட்டு, இல்லை அண்ணாமலை விட்டுடுங்க நயினாரை பாட்டு, இல்லாட்டி அங்கேருந்து இன்னொரு ஸ்பெஷல் ஆளை விட்டு கூட என்னதான் நீங்கள் மனசில் நினச்சிருக்கீங்க, நீங்கள் வெளிப்படையாக சொல்கிறீங்களா இல்லை நாங்கள் ஏதாவது அப்படின்னு சில மிரட்டல்கள் நடக்கலாம். ஏன்னா பிஜேபியுடைய பாடி லாங்குவேஜ் பாஷையே அதுதான், மிரட்டல் பாஷை தான். அப்படி நடக்குதா இல்லை அறிவிச்சிட்டோம் ரெட்டலையை கொடுத்துருவோம், அப்புறம் எடப்பாடி தக்க வைக்கலாமா வேணாமா அதெல்லாம் அப்புறம் பார்த்து என்ன வேணாலும் அவங்க செய்வாங்க நினைச்சா, புரியுதுங்களா? அதுக்கு தான் நான் ஒரு பயம் கலந்ததோடு அதை காத்துட்டு இருக்கிறேன்னு சொன்னேன். எடப்பாடியை அமித்ஷா என்ன செய்ய போகிறார், பிஜேபி என்ன செய்ய காத்திருக்கிறது. ஆனால் ரொம்ப வெளிப்படையாக மிரட்டினாலும் அந்த அணிக்கு நல்லதில்லை. இப்போவே அது போதுமான பலம் இல்லைன்னு தான் நான் சொல்வேன். தமிழ்நாட்டையே அடமானம் வைத்து விட்டாருன்னு ஸ்டாலின் பதற அளவுக்குலாம் அது இந்த அணிக்கு இன்னும் ப பலம் வரலை. ஒன்றுபட்ட அதிமுக உருவாகாத வரைக்கும் அந்த அணினால ஒரு பிரயோஜனம் இல்லை. சவுத்துலையும் டெல்டால என்ன கூடுதல் பலம் இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு தெரியவே இல்லை. பாமக வந்தால் கூட வட மாவட்டங்களில் தான், தேமுதிக வந்தால் கூட ஒரு கூடுதல் பலம் ரெண்டு பர்சன்ட் கூட கிடைக்குமே தவிர வெற்றியை உறுதி செய்கிற அளவுக்குலாம் வெளிப்படையாக சொன்னால் அந்த கட்சிக்கு அவ்வளோ பெரிய பலம் இல்லை. ஆனாலும் ஒரு பலம் தான்.